குளத்தங்கரை ஓரமும் முள்ளுக்காட்டிலும் காலை கடன்களுக்கு ஒதுங்கும் போது அவன் அனைவரை பற்றியும் அனைத்தையும் பற்றியும் சிந்தித்தான். உள்ளுக்குள் ஏதோ கொதித்து எழுந்தது. சீக்கிரம் காசு சேர்த்து 3 பேருக்கும் ரப்பர் கையும் காலுக்கு ரப்பர் உறையும் வாங்கி கொடுக்கணும் என அப்போது நினைத்து கொண்டான். அவன் இடைநிலை கல்வியை முடித்த போது தெளிவான முடிவிற்கு வந்திருந்தான். 10ஆம் வகுப்பு முடித்த போது போராட்டம், புரட்சி என சிந்தித்தான். கண்மணி அக்கா அவனை புரிந்து கொண்டு அவனை ஆற்றுப்படுத்தினாள். நன்கு கற்று தேறி நல்ல வேலையில் அமர்ந்து அவன் பெற்றோரையும் சமுதாயத்தையும் உயர்த்துவதும் ஒரு புரட்சிதான் என அறிவுறுத்தினாள். அதற்குள் கால மாற்றத்தால் நகரத்தில் எடுப்பு கக்கூஸ் மறைந்து மறைந்து போயிற்று. அம்மாவை போன்றவர்களுக்கு நாற்றத்திலிருந்து விடுதலை கிடைத்தது. அம்மா சாணை குப்பைகளை கூட்டப் போனாள். அரசு அலுவலகங்களை துப்புரவாக்கி சென்றாள். அப்பாவும் அண்ணனும் தெருக்கூட்டவும் சாக்கடை அள்ளவும் பொது கழிப்பிடங்களை கழுவி விடவும் தொடர்ந்து சென்றார்கள். உயர்நிலை கல்வி தொடக்கத்தில் கடினமாக தோன்றியது. கடின உழைப்பால் அதை வசப்படுத்தி கொண்டான். மேல்நிலை கல்விக்கு பின் நல்ல தம்பி ஐயாவும் அவர் தோழர்களும் வழிகாட்ட அரசின் சலுகைகளை பெற்று சென்னையின் புகழ்பெற்ற கல்லூரியில் சேர்ந்து படித்தான். கட்டிடக்கலை பொறியாளராக வெளிவந்த அவனை போட்டி போட்டுக்கொண்டு கட்டுமான நிறுவனங்கள் அழைத்தன. ஆனால் அவன் மேலும் படித்தான். இளநிலை பொறியியல் படிப்பிலும் முதுகலை படிப்பிலும் அவன் செயல் திட்டங்கள் சுற்றுச்சூழலை பேணும் முறையில் சிறந்தவையாக கருதப்பட்டன. அவை அறிவியல் மாநாட்டில் பல பாராட்டுக்களை பெற்றன. ஆம், புவியை மாசுபடுத்தும் திறந்த வெளி கழிப்பிடங்களை பற்றியும் கழிவுகளை எவ்வாறு அகற்றலாம் என்றும் வருங்காலங்களில் அத்துறையில் எவ்வாறு இயந்திரங்களை ஈடுபடுத்தலாம் என்றும் அத்திட்ட வரைவுகளில் கூறியிருந்தான். அடிபட்ட மனசு தன்னோட அம்மா, பாட்டி, அப்பா அவங்களெல்லாம் இப்படி ஒரு வேலையில பார்த்து இதுல இருந்து எப்படி இவங்களுக்கு ஒரு விடுதலை கிடைக்கணும் அப்படின்னு அவன் அதற்கான ஆராய்ச்சியில இருக்கிறான். அவன் சமூகம் மட்டுமன்றி அனைத்து மக்களும் இப்பணிகளை மேற்கொண்டாலும் யாரும் கீழ்மைப்படாதபடி அத்திட்டங்களை வரையறுத்திருந்தான். கண்மணி அக்கா அவன் பெருமைகளில் பங்கெடுத்து கொண்ட ஒரு நாளில் அவளிடம், நீ கக்கூஸ் கழுவத்தான் லாயக்குன்னு யாரையும் யாரும் கேவலமா பேசக்கூடாதுக்கா, அதுவும் ஒரு வேலை தானே, அதை செய்யறவங்களும் அருவருப்பில்லாம செய்யணும்க்கா, அதுக்குத்தான் தொடர்ந்து ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கேன் என்றான். வலியும் துயரமும் அவன் அறிந்தவை அல்லவா? ஒரு பன்னாட்டு கட்டுமான நிறுவனம் அவனை பணியில் அமர்த்தியது.
செல்வமும் வளமும் வந்து சேர்ந்தன. பெற்றோரும் உற்றோரும் மகிழ்ந்தனர். அவனும் குடும்பமாகி விட்டான். சிற்றூர்களில் வீட்டிற்கு ஒரு கழிவறை அமைக்க மாநில அரசு அவன் நிறுவனத்துடன் ஒப்பந்தம் போட்டுள்ளது. அதோடு நகரங்களிலும் சிற்றூர்களிலும் திடக்கழிவு மேலாண்மைக்காக அவன் அளித்த வரைவு திட்டத்தையும் அரசு ஏற்றுக்கொண்டது. இப்பணிகளுக்கான முன்னேற்பாடுகளை ஒருங்கிணைக்க நிறுவனம் அவனுக்கு தலைமை பொறுப்பு அளித்தது. தன் குழந்தைகளின் படிப்பை கருதி இருப்பிடத்தை மாற்றாமல் தொலைவில் இருக்கும் பெருநகரத்திற்கு சலிப்பின்றி சென்று வருகிறான். நல்லதம்பி ஐயா அன்று கூறியது இன்று நடக்கிறது. அரசு நிறுவனம் ஒன்றின் தூய்மை பணியிடங்களுக்கான தேர்வெழுத கடும் போட்டியாம். 100 பணியிடங்களுக்கு 60,000 விண்ணப்பதாரர்களாம். அதிலும் பலர் முதுநிலை பட்டதாரிகளாம். உண்மையான நிலையையும் கதைக்கு கொண்டு வந்துட்டாங்க. ஒரு காலத்துல ஒரு வேலையை செஞ்சவங்களை நீங்க கீழ் ஜாதின்னு சொல்லி ஒதுக்கி வச்சிருந்தது போக, இப்ப வந்து வேலையே கிடைக்காத பட்சத்துல எந்த வேலை கிடைச்சாலும் செய்யறதுக்கு தயாரா இருக்காங்க. அதுல முதுகலை பட்டதாரிகள் கூட வர்றாங்க. வண்டி சக்கரம் போல சுழன்று மாறும் சூழல்கள். இன்னும் வருங்காலங்களில் ஜாதி மத வேறுபாடுகள் இல்லாமல் போகலாம். யார் கண்டார்கள்? உவர் மண்ணாக மற்றவர்களின் அழுக்கை அகற்றி தூய்மையாக்கி மண்ணோடு மக்கி போகும் தன் சமூகம் போல இந்த உலகில் எத்தனை எத்தனை சமூகங்கள் துன்பமடைந்து கொண்டிருக்கின்றனவோ. இதோ இந்த நடைபாதை வாசிகளும் உவர் மண்ணை போன்றவர்களே. இவர்கள் நடைபாதையிலேயே தங்கள் வாழ்வை கழிக்க வேண்டுமா? இவர்களுக்காக ஏதேனும் செய்தாக வேண்டும் என்றெண்ணியபடி வண்டியிலிருந்து இறங்கிய போது அவன் பெரியவன் ஆகி இருந்தான். நல்லா இருக்கா கதை? உவர்மண். இதுல வந்து எனக்கு ஒரு நிகழ்ச்சி ஞாபகம் வருது. நான் ஸ்கூல் படிக்கிற சமயத்துல கூட்டு போவாங்க ஸ்கூல்ல இருந்து. அப்போ ஒரு குறிப்பிட்ட ஏரியால தான் இவங்க இருப்பாங்க, அந்த துப்புரவு பணியாளர்கள் இருப்பாங்க. அந்த பிள்ளைகள் படிக்க மாட்டாங்க. நாங்க அந்த சோசியல் சர்வீஸ் பண்ற மாதிரி படிக்கிற பிள்ளைகளுக்கு பழக்கப்படுத்தணுங்கிறதுக்காக வேண்டி கூட்டிட்டு போய் அவங்களுக்கு எழுத படிக்க எல்லாம் சொல்லி கொடுப்போம் நாங்க. அதுல ஒரு பொண்ணு அவளோட பேர் எழுத படிச்சுட்டு ரொம்ப வருஷம் கழிச்சு என்னைய பார்த்துட்டு ஓடியாந்து, அம்மா நான் ஒவ்வொரு மாசம் சம்பளம் வாங்கும்போதும் உங்களை நினைப்பேன், எனக்கு இப்ப போலீஸ் ஆஃபீஸ்ல சுத்தம் பண்ற வேலை கிடைச்சிருக்கு, கவர்மெண்ட் வேலை கிடைச்சிட்டு, நாங்க கையெழுத்து போடும்போதெல்லாம் அந்த அம்மா தானே எனக்கு பேர் எழுத சொல்லி கொடுத்தாங்கன்னு நினைப்பேன் அப்படின்னு சொல்லுவா. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்து, பல வருஷம் கழிச்சு நம்மளை அடையாளம் கண்டுபிடிச்சு நம்மள்ட்ட வந்து பார்த்து அப்படி சொல்றாளே அப்படின்னு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இப்ப வந்து அந்த துப்புரவு பணியாளர்கள் இருந்த ஏரியா, முந்தி நான் போன ஏரியால இப்ப போனோம்னா நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுல உள்ள பிள்ளைகள் எல்லாம் படிச்சு பெரிய நிலைக்கு வந்துட்டாங்க. ரொம்ப நல்லா இருக்காங்க, நல்லா அழகா இருக்காங்க.
அந்த வேறுபாடே தெரியாத அளவுக்கு இருக்காங்க. இப்படிதான் இருக்கணும். மனிதர்களுக்குள்ள ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது. அது இன்னும் இன்னும் வர வர வந்து இன்னும் மாறி மாறி அந்த தோழர் தோழருங்கிறதே வந்து ஒரு குறிப்பிட்ட பகுதியினரை சொல்லுது. அவங்க மட்டும் இல்லாம எல்லாருமே இந்த ஏற்றத்தாழ்வை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். ஓகேயா? இன்னொரு கதையில வந்து பார்க்குறேன். சந்தோஷமா இருங்க, ஆரோக்கியமா இருந்துக்கங்க. ஆரோக்கியமா இருக்கிறதும் சந்தோஷமா இருக்கிறதும் தான் வாழ்க்கைக்கு ரொம்ப அடிப்படையான முக்கியம். Bye, see you.